வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் வர சம்பவத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1911ஆம் வருடம் ஜெனட்டின்னு ஒரு நிறுவனம் ஒரு சொகுசு ரயில் பயணத்தை அறிவிக்கிறாங்க. அந்த நிறுவனத்தோட பெயரவையே அந்த ட்ரெயினுக்கு வச்சுருந்தாங்க. அந்த பயணம் Itali யில் இருக்கிற Rome லேருந்து Milan வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டர் தூர பயணம். அந்த Zanetti train சொகுசு பயணம் அப்படிங்கிறதால நிறைய செலவாகும் அப்படின்னு பணக்காரர்கள் மட்டுமே முன்பதிவு செய்கிறாங்க. ஆனால் அந்த நிறுவனம் Zanetti ட்ரெயினோட முதல் பயணம் அப்படிங்கிறதால முன்பதிவு செஞ்சவங்களில் ஒரு 100 பேர்த்த செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பயணச் செலவும் சாப்பாடு ட்ரிங்க்ஸ் எல்லாமே ஃப்ரீன்னு அறிவிக்கிறாங்க. 1911 ஜூன் மாதம் Rome லேருந்து 100 பயணிகள் 6 ஊழியர்கள்னு மொத்தம் 106 பேரோட train கிளம்புது. போகிற வழி எல்லாமே மலைப்பிரதேசம், இயற்கை காட்சிகள் நிறைந்த பகுதி. அதனால் train நார்மலாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. இந்த பயணத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, Lamborty Mountainல வர்ற 1 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு டனல் தான். கொஞ்ச நேரத்தில் அந்த train டனல் இருக்கிற இடத்த ரீச் ஆகுது. அந்த டனல் வழியாக உள்ளே போன train மறுபக்கம் வெளியே வரவே இல்லை. இந்த செய்தி Itali முழுக்க காட்டுத்தீ மாதிரி பரவுது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, காணாமல் போனது 106 பேரில் 104 பேரும் அந்த ட்ரெயினும் தான். அந்த 2 பேர் பற்றி போக போக பார்க்கலாம். அதுக்கப்புறம் Police அந்த train காணாமல் போன இடத்துல Investication பண்ணுறாங்க. train விபத்து ஏதாவது நடந்திருக்கா, இல்லை காணாமல் போனவங்களோட உடைமைகள் ஏதாவது அந்த 1 கிலோமீட்டர் டனல் வழியில் கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே ஒரு தடையும் கூட கிடைக்கல. அப்போது அந்த ட்ரெயினுக்கும் அதில் பயணம் செஞ்சவங்களுக்கும் என்னதான் ஆச்சு, இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன சொன்னாங்க? Investication பண்ணவங்களுக்கு இந்த சம்பவத்தில் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியல. இந்த நேரத்தில் ட்ரெயினில் பயணம் செஞ்ச 100 பேசஞ்சரில் 2 பேர் மட்டும் நாங்கள் Mexico வில் இருக்கோம்னு போலீஸ்க்கு ஒரு தகவல் தர்றாங்க. உடனே இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அவங்கள விசாரிக்கும் போது அவங்க சொன்ன பதில் என்னென்னா, அந்த train டனலை நெருங்கும் போது மற்ற பேசஞ்சர்ஸ் எல்லாம் வினோதமாக நடந்துக்கிட்டாங்கன்னு, அந்த டனல் ஃபுல்லாக ஒரே புகைமூட்டமாக இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதனால் பயத்தில் ட்ரெயின்லேருந்து குதித்து அடிபட்டு மயங்கிட்டதாகவும், மயக்கம் தெளிஞ்சு பார்த்தா நாங்கள் Mexico வில் இருக்கோம், இங்கே எப்படி வந்தோன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த 2 பேரும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களான்னு Police செக் பண்ணுறாங்க. அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. பொய் சொல்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லைங்கிறது உறுதியாகுது. இந்த செய்தி Itali ஃபுல்லாக பத்திரிகையில் வருது. மக்கள் எல்லாம் பரபரப்பாக பேசிக்கிறாங்க. சில பேர் இதை ஒரு அமானுஷ்யமான சம்பவம், அது ஒரு டெவில் train, அந்த ட்ரெயினில் போனவங்க திரும்பி வர வாய்ப்பில்லைன்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு கதைகளை பரப்பிட்டு இருந்தாங்க.
இப்படியே சில வருடங்கள் ஓடுது. இப்போ வரைக்கும் அந்த ட்ரெயினை பற்றின மர்மம் நீங்கவே இல்லை. ஆனால் அந்த சம்பவம் நடந்து சில காலம் கழித்து அந்த ட்ரெயினை ஒரு சில நாடுகளில் சிலர் பார்த்ததா சொல்கிறாங்க. ஜெர்மனி, Ukraine, Russia, Mexico ன்னு அந்தந்த நாட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் வெவ்வேறு காலகட்டத்தில் சிலர் அந்த ட்ரெயினை பார்த்தோம்னும் ஒரு என்ஜின் 3 பெட்டிகளோட வித்தியாசமாக பழைய கால train மாதிரி அது இருந்ததாக சொல்கிறாங்க. சரியாக சொல்லணுன்னா Ukraine இல் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அதிகமாக train வராத ஸ்டேஷன் அது. 1955வது வருடம் ஒரு நாள் இரவில் ஒரு train வந்ததாக அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அவரோட டைம் டேபிளில் அந்த நேரத்தில் எந்த ட்ரெயினும் வர்றதுக்கான நேரம் இல்லை. அந்த train பழைய காலத்து ட்ரெயினாக இருந்தாலும் ரொம்ப லக்ஸரியாக இருந்ததுன்னும் அதில் பேசஞ்சர்ஸ் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் எந்த ட்ரெயினும் வர்றதுக்கான நேரம் இல்லை அப்படிங்கிறதால அவர் ஸ்டேஷனில் உள்ளே இருந்திருக்காரு. அவர் வெளியே வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்குள்ளே அந்த train கிளம்பி போயிடுது. இந்த train time travel பண்ணி ஏதோ ஒரு காலச்சுழலில் மாட்டிக்கிச்சு, அதனால தான் வெவ்வேறு காலகட்டத்தில் அங்கேயே தோன்றி மறையுது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த ட்ரெயினில் பயணம் செஞ்சவங்க என்ன ஆனாங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. அதாவது அந்த train காணாமல் போனதுலேருந்து சில வருடங்கள் கழித்து Mexico வில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு 104 பேர் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த Doctor அவங்க கோட் சூட் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிட்டதாகவும் அவங்க இத்தாலியன் மொழியில் பேசிக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. சில காலம் கழித்து அந்த டாக்டரை பற்றின தகவலும் யாருக்கும் கிடைக்காம போயிருக்கு. அவரும் மாயமாக மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த Zanetti ட்ரெயினில் எவ்வளவு மர்மம் இருக்கான்னு பார்த்தா அந்த train காலத்தை பின்னோக்கி போய் 1840லையும் பார்த்ததா இன்னொரு கதையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. Time travel அப்படிங்கிறது சாத்தியமாக இல்லையாங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா, ஒரு ட்ரெயினே காணாமல் போய் பயணிகளும் காணாமல் போன சம்பவம் உண்மையாக நடந்திருக்கா இல்லையான்னு பார்த்தா இந்த சம்பவத்தை பற்றி நம்ம இந்த ஜென்ரேஷனில் மட்டும்தான் சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு வந்திருக்கு. அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்கா இல்லையா, நடக்காமல் இருந்தால் சோசியல் மீடியாவில் இந்த விஷயம் எப்படி எவ்வளவு கணக்கச்சிதமாக ஒரே மாதிரி பேசப்பட்டு வருது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். பொதுவாகவே ஒரு பொய்யவோ இல்லை கற்பனையாவோ சொல்லப்படுற விஷயத்தில் உண்மையாக இருக்கிற சில இடங்களையும் வருடம், மாதம், நேரம் இதெல்லாம் கலந்து சொல்கிறப்போ அது நடக்காத சம்பவமாக இருந்தால் கூட அது நடந்திருக்கலாம்னு நம்ம மனசு ஏற்றுக்கும் அப்படின்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததா இல்லையான்னு கேட்டால் அந்த காலத்தில் Zanatti நிறுவனம் இருந்ததுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லை. அந்த Police Investication அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இது அத்தனையுமே கற்பனையாக பரப்பிவிட்ட சம்பவம் தான். ஒருவேளை டைம் ட்ராவல்னு ஒன்று உண்மையாகவே பண்ண முடியும்னா நடந்த சம்பவங்களை அந்த காலத்தில் போய் யாராவது மாற்றியிருப்பாங்களோ, மாற்றிட்டு இந்த கதையை மட்டும் அனாதையாக சுத்த விட்டுருப்பாங்களோன்னு தோணுச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.